ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாடு நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வந்து வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க அவிநாசி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அவிநாசி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தான் இந்த இடத்துல அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலயும் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலையும், இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும், த சுபேந்திரா பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும், விவசாய சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலையும், சிபிஐ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பதினஞ்சு முறை இங்க எலெக்ஷன் நடந்திருக்கு சுதந்திரம் பெற்றதற்கு பின். அதுல பாத்தீங்க அப்படின்னா எட்டு முறை அதிமுகவும், இரண்டு முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும், ஒரு முறை வந்து திமுகவும், ஒரு முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை இந்த சுபேந்திரா பார்ட்டியும், ஒரு முறை வந்து விவசாய சங்கமும், ஒரு முறை வந்து சிபிஐயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அவிநாசி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம கடந்த இரண்டு மக்களவை தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா பி தனபால், அதாவது முன்னாள் சபாநாயகராக இருந்த பி தனபால் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன் முன்னூத்தி அறுபத்தாறு வாக்குகளும் நாற்பத்தி எட்டு புள்ளி பதினோரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து டிஎம்கே சார்பில் ஆனந்த் இ ஆனந்த் ஆனந்தன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளும் முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா எம் ஆறுமுகம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதினஞ்சாயிரத்தி பதினாறு வாக்குகளும் ஏழு புள்ளி ஏழு நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பிஜேபி சார்பில் சி பெருமாள் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எட்டாயிரத்தி எண்பத்தோரு வாக்குகளும் நாலு புள்ளி பதினாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தி அதிமுக தான் மறுபடியும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் மீண்டும் பி தனபால் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பாத்தீங்க அப்படின்னா ஆய் ஒரு லட்சத்தி நூத்தி பதினேழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு வாக்குகளும் ஐம்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதமும் பெற்று மிகப்பெரிய வெற்றியை வந்து இங்க அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்து டிஎம்கே சார்பில் அதியமான் ராஜு அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஷோபா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதிமூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளும் ஆறு புள்ளி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அவிநாசி மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில நீலகிரிஸோட நாடாளுமன்ற தொகுதியா வரும். நீலகிரிஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றாங்க. திமுக சார்பில் ஏ ராஜா அவர் தான் போட்டியிட்டு இருக்காரு. அவர் போட்டியிட்டு தொண்ணூத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து ஏடிஎம்கே சார்பில் ஏடிஎம்கேயோட கூட்டணியில இருந்த பாஜகவுக்கு தான் இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க.
அந்த அதிமுக தான் இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காங்க. அதிமுக சார்பில் எம் தியாகராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாம் இடத்துல வந்து மக்கள் நீதி மய்யம் இருந்துச்சு. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ்லாம் இந்த இடத்துல வந்து போட்டியிட்டு இந்த இடத்துல வந்து அவங்க இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளும் மூணு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மீண்டும் திராவிட முற்போக்கு கழகம் சார்பில் ஏ ராஜா அவர்கள் தான் நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவரு எண்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து ஏடிஎம்கே கூட்டணியில இருந்தா பாஜகவுக்கு தான் இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. பாஜக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா எல் முருகன் அவருக்கு தான் போட்டிட்டு இருக்காரு. இப்ப மத்திய இணையமைச்சரா இருக்காரு அவரு. அவர் பாத்தீங்க அப்படின்னா அம் அல்ல இல்ல பாஜக சார்பில் இந்த இடத்துல வந்து எல் முருகன் போட்டிட்டு இருக்காரு. நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தாறு வாக்குகளும் இருபது புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க என்டிஏ கூட்டணியில இரண்டாம் இடத்தை பிடிச்சி மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு தனிச்சையா தான் போட்டிட்டாங்க. அதிமுக ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளும் இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்கன்னா ஆனா அந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏ ஜெயக்குமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்குகளும் ஆறு புள்ளி ஜீரோ ஒரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அவிநாசி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தெட்டு புள்ளி பதினாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தாறு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு வாக்கு வித்தியாசங்கள் வெற்றி பெறும் அளவிற்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அதிமுகவுக்கு பலம் இருக்கு மக்களே. அது சட்டமன்ற தேர்தல்னு வரப்போ மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க வாக்கு சதவீதங்கள் வாங்குறாங்க. ஸோ அது எப்படி நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தாறு புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தொன்னு புள்ளி ஐம்பத்தேழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறைவான வாக்குகள் வந்து சட்டமன்ற தேர்தலையும் நிறைவான வாக்குகள் வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மிக பரபரப்பா இருக்க போகுது அவிநாசி தொகுதியை பொறுத்தளவுக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறு புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவிநாசி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பாத்திரலாம். அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி நானூத்தி முப்பத்தோரு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்கள் ஒன்பது பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தாறாயிரத்தி நானூத்தி பதினெட்டு ஆண்களும் நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு ஆண் வாக்காளர்களும் முப்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தஞ்சு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. அடுத்து அவிநாசி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதுல நாற்பத்தொன்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தாறு புள்ளி தொண்ணூத்தொரு தொண்ணூறு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபது புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபது புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தாறு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறுபது எழுபத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும் இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் பதிவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை நம்ம எழுபத்தெட்டு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ம பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஒரு எண்பது பர்சன்ட் வாக்குகளுக்கு மேல பதிவாகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அவிநாசி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா சுஷில் இந்த இடத்துல வந்து அதிமுக சார்பில் தனபால் அவர்கள் நின்னாங்க அப்படின்னா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக எப்படி நின்னாலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில தொகுதிகளை தவிர மித்த எல்லா தொகுதிகளையும் அதிமுக தான் பதிவு கையில வச்சிருக்காங்க. கொங்கு மண்டலத்துல சுற்றி இருக்க நாற்பது தொகுதிகள்ல பாத்தீங்க அப்படின்னா திமுக கண்ட்ரோல் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரூர், கரூர்லயும் நாமக்கல்லையும் மட்டும்தான் வச்சிருக்காங்க. நான் வந்து சேலம் மாவட்டம் மாவட்டத்திலாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில தொகுதிகள் கோயம்புத்தூர் கூட சுத்தமா வாஷ் அவுட், தி திருப்பூர்ல ஒண்ணுதான், ஈரோட்ல ரெண்டு மூணு தான் வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக மிகப்பெரிய அளவுல வந்து தன்னோட வாக்கு சதவீதங்கள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. ஆக மொத்தத்துல இது என்ன நடக்கும், ஏன்னா அவிநாசி பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா முன்னாள் சபாநாயகர் தொகுதி அப்படிங்கிற காரணத்தினால மிகப்பெரிய அளவுல வந்து அது ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறது காரணத்தினால இந்த வாக்கு சதவீதங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா முப்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதமும் அறுபத்தெட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவிநாசியில பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க வெற்றி பெற்று பல பல நாளுங்கள் ஆயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல செல்வி செல்வி ஜெயலலிதா அவர்கள் மேல இருந்த ஒரு இஷ்யூ, அதாவது பாத்தீங்க அப்படின்னா அந்த பண வழக்குல வந்து அது வந்து லஞ்ச ஒழிப்பு அந்த மாதிரி வழக்குகள் இருந்தங்காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்ன வரைக்கும் வந்து திமுகவால இந்த இடத்துல வெற்றி பெற முடியல. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா திமுகக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல குறைவான வாக்கு வாக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தினால இந்த தொகுதியை அவங்க கண்டிப்பா இழக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்துல அது என்ன எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி எழுபத்தொரு சதவீதமும் இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கணிசமான வாக்குகள் ஆறு பர்சன்ட் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க.
இப்ப இருக்கிற கால சூழ்நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்த காரணத்தினால நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அளவுல கிரேஸ் குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு இந்த தடவை வாக்கு சதவீதங்கள் கொஞ்சம் அதிகமா ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, அடித்தட்டு மக்களோட மிகப்பெரிய குரலா வந்து சீமான் அவர்கள் எதிரொலிச்சிட்டு இருக்க காரணத்தினால கண்டிப்பா அவர் பக்கம் மிகப்பெரிய கொள்கைவாதிகள் வந்து அவரோட கூட இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து இதற்கான சரியான பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் உறுதிப்பாடோட இருக்க காரணத்தினால கண்டிப்பா அவருக்காக யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பா உதவுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இவ்வளவு பளு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகளுக்குள்ள பெறுவதற்கும் இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மனநிலைமை இருக்குது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பதினாலு புள்ளி இருபத்தெட்டு சதவீதமும் முப்பத்தொன்று முப்பத்தோராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து, அதாவது கூட இருக்கிறவங்க, நான் என் கூட பழகுறவங்களே என்னன்னு சொன்னா, ஒரு தடவை எதிர்பார்ப்பு, ஒரு தடவை நம்ம வந்து விஜய் அவர்களுக்கு நாங்க தளபதி அவர்களுக்கு நாங்க வாக்கு செலுத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடோட இருக்காங்க மக்களே. கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் ஓட்டு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இவங்களுக்கு சேகரிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தமிழக வெற்றி கழகத்துக்கு இவ்வளவு வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் பதினாலு புள்ளி இருபத்தெட்டு சதவீதமும் முப்பத்தோராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து இங்க பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்ளாத காரணத்தினாலும் பாஜகவோட வளர்ச்சி காரணத்தினாலும் திமுகவோட சரிவு ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் ஆனா பாத்தீங்க அப்படின்னா அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வாக்குகளை வாங்கி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி பாஜகவும் மிகப்பெரிய வாக்குகளை இங்க பெற்றிருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட வாக்குகள் வந்து கண்டிப்பா திமுக இருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தினால திமுக தமிழக வெற்றி கழகத்தினால ஒரு மிகப்பெரிய சர்க்கிள்களை சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரிஞ்ச தெரிய தெரிஞ்சுட்டு வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இப்படி விஜய் அவர்களோட இம்பாக்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி வந்து நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க, இவங்க வாக்கு சதவீதங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல திமுக இருந்து அதிமுகவுக்கு மாற வேண்டிய வாக்குகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு மாறுறதுக்கு ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து தன் பக்கம் வசப்படுத்த போறாரு, இல்லை மு ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படி வந்து தன் பக்கமே வச்சிருக்க போறாரு, விஜய் அவர்கள் எப்படி இழுக்க போறாரு, சீமான் அவர்கள் எப்படி வந்து வாங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தந்த கூட்டணிகள்லாம் அமைந்தா இவ்வளவு வாக்குகள் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம பின் முன்கூறிய வாக்குகள் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்பாடோட சொல்லலாம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் அமைந்தாலும் இந்த தொகுதியில பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய பலு இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாஜகவோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவுல கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூர் மாவட்டங்கள்ல வளர்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஏன்னா அந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக பல இடத்துல வந்து கால் ஊன்றி நின்றுருக்காங்க. இப்போ இந்திய துணை குடியரசுத் தலைவராக இருக்கிற ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் ஒரு நாள் எம்எல்ஏவும் எம்எல்ஏ கேண்டிடேட் சாரி எம்பியாவும் எம்பி கேண்டிடேட்டாகவும் ஒரு இருந்து இருந்துருவார் தான். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு உத்வேகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்தில் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக போன்ற கட்சிகள் இருந்தாலும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இவங்களோட தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் இவங்களுக்கு முப்பது புள்ளி அறுபத்தொம்போது சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் காங்கிரஸோட மதிப்பும் அந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இ ஆர் ஈஸ்வரன் அவர்களோட மதிப்பும் வந்து கொஞ்சம் உயர்ந்த காரணத்தினால திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்கள் எல்லாம் அந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, ஈரோடு அண்ட் கரூர்ல எல்லாம் நாமக்கல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் வாக்கு சதவீதங்கள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இணைவு இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு கணிசமான வாக்குகளை மேலூர்த்தி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் அது வெற்றி பெறும் அளவிற்கு தருமா அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி அவர்கள் வந்து மு க ஸ்டாலின் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தன்னோட வியூகத்தை வகுத்து வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த இந்த கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முப்பது புள்ளி அறுபத்தொன்பது சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தனிச்சு தான் வந்து அவங்க, ஏன்னா கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் அவங்க எங்கேயுமே விவாதிக்கல மக்களே. கண்டிப்பாக கூட்டணிகளோட சேருவாங்க அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக சொல்ல முடியாத காரணத்தினால கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி எழுபத்தொரு சதவீதமும் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை கூட்டணி அமைந்து நான் கூட்டணிகளோட செயல்பட்டணும் அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக கூட்டணியில் இருந்துச்சு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பை வந்து இந்த தடவை பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை சீமான் அவர்கள் எப்படி உணர்ந்திருக்காரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அவரு அவரோட ஆக்டிவிட்டிலேயே தெரியுது. அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா கொள்கை ரீதியாக வந்து நான் கண்டிப்பாக திமுகவை எதிர்ப்பேன், அதே மாதிரி காங்கிரஸையும் எதிர்ப்பேன் அப்படிங்கிற அவங்க ஒரு அந்த ஒரு இது வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதிமுக மேலே அவர் எந்த ஒரு பழிச்சொல்லும் இழிச்சொல்லும் சொன்னதில்லாத காரணத்தினால அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நடந்துக்க போகுது, என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில, அதாவது அவிநாசி தொகுதியில பதினாலு புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் வந்து தனிச்சு போட்டிட்டு பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் விஜய் அவர்களை முன்னிறுத்தி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு கேம்பைன் உருவாக்கணும். அதாவது கே செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ள காரணத்தினால கொங்கு மண்டலத்தில் இருக்கிற இந்த நாற்பது தொகுதிகள் கண்டிப்பாக எனக்காக வேணும். அதாவது எனக்கு வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல நான் வெற்றி பெற்று தருவேன் அப்படிங்கிறத செங்கோட்டையன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் அவர்களோட வளர்ச்சி வந்து கொங்கு மண்டலத்தில் எப்படி இருக்க போகுது? ஏன்னா விஜய் அவர் வந்து அதிமுகவில் மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக இருந்தாலும் இந்த தொகுதிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாறியிருக்காரு. ஸோ மக்கள் மனமாற்றம் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத கொங்கு மண்டல மக்கள் தான் கண்டிப்பாக எலெக்ஷன்களை அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சி அது அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு பதினாலு புள்ளி இருபத்தெட்டு சதவீத வாக்குகள் தனிச்சு போட்டியிட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுவே இந்த தொகுதியில கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட சேர்ந்தா மிகப்பெரிய அளவில் வெற்றி வித்தியாசங்கள் அதிமுகவுக்கும் உயரும், இவங்களோட எம்எல்ஏ லிஸ்ட்டும் உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் கே செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து அதிமுகவோட அதிமுகவில் கட்சியில் இருந்த எம்எல்ஏ பதவியை நீ ராஜினாமா செய்துவிட்டு அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ள காரணத்தினால கண்டிப்பாக அந்த கூட்டணி அமையும் அப்படிங்கிறத ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நாம் த தமிழக வெற்றி கழகத்தோட நிலை வந்து அந்த ஸ்டாண்ட் பை வந்து அதிமுகவோட இருந்திருந்தது அப்படின்னா செங்கோட்டையன் அவர்களாக அவங்க வந்து கால் பண்ணியிருக்கவே தேவையில்லை. பட் ஆனால் செங்கோட்டையன் அவர்களை இணைத்த காரணத்தினால மிகப்பெரிய அளவில் தமிழக வெற்றி கழகம் ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒரு சில பக்கம் அவங்க வந்து ஒரு வீக்கான இடத்த அவங்க அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அது அது வந்து தேர்தல் வெற்றியின் மூலம் மட்டும்தான் செங்கோட்டையன் அவர்கள் ப்ரூவ் பண்ண முடியும். அவர் என்ன பண்ண போறாரு, எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு தொகுப்புல போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.